இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த பனிரெண்டாவது அதிகாரமானது இப்தா எப்ராயிமை நோக்கி படையெடுத்து எப்ராயிம் மக்கள் அவனுக்கு எதிராக வந்ததனால் அவர்களை கொன்று குவிப்பதையும், அதை முடித்த பிற்பாடு இப்தா கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேல் மக்களை மக்களை ஆண்டு வழிநடத்தியதாகவும் இந்த அதிகாரம் நமக்கு எடுத்து வைக்கிறது. நாற்பது நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை அவர் கொன்றார் என்பதையும் நமக்கு சொல்லுகிறது. இப்தா இறந்த பிற்பாடு ஒன்று அந்த அவர்கள் நகர ஒரு நகரிலே அவர் அடக்கம் செய்யப்படுகிறார். அவருக்கு பிறகு இப்சான், ஏலோன், அப்தோன் என்ற மூன்று நீதி தலைவர்கள் வருகிறாங்க. அவர்களும் குறிப்பிட்ட ஆண்டுகள் இஸ்ரேல் மக்களை ஆட்சி செலுத்துகிறாங்க. அதாவது இப்சான் அவருக்கு அத்தனை பிள்ளைகள் இருந்து அவர் மாற்று, அதாவது வேறு மக்களினங்களிடம் மணக்க மணந்ததனால், கடவுளுக்கு எதிராக சென்றதனால் அவர்கள் தண்டிக்கப்படுவதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நீதி தலைவர்கள் எவ்வாறு இந்த மக்களை வழிநடத்தினார்கள், கடவுள் அவர்களோடு இருந்தார் என்பதை விவரிக்கின்ற இந்த வாசகத்திற்கு கவனத்துடன் செவிமடுப்போம். எப்ராயிம் மக்கள் ஒன்று திரண்டு சாப்போனை கடந்து சென்று இப்தாவிடம், எங்களை உம்முடன் செல்ல அழைக்காமல் நீர் ஏன் அம்மோனியருடன் போர் புரியச் சென்றீர்? உமக்கு எதிராக நாங்கள் உம் வீட்டை நெருப்பில் எரிப்போம் என்றார்கள். இப்தா அவர்களிடம், அம்மோனியருடன் எனக்கும் என் மக்களுக்கும் பெரும் சச்சரவு ஏற்பட்ட போது நான் உங்களை உதவிக்கு அழைத்தேன். நீங்கள் என்னை அவர்கள் கையிலிருந்து விடுவிக்கவில்லை. நீங்கள் என்னை விடுவிக்க வரவில்லை. எனக்கு என கண்டு நான் உயிரை கையில் பிடித்து கொண்டு அம்மோனியரிடம் சென்றேன். ஆண்டவர் அவர்களை என் கையில் ஒப்படைத்தார். இப்படி இருக்க இன்று நீங்கள் என்னோடு சண்டையிடவா வருகிறீர்கள் என்று கேட்டார். இப்தா கிலயாதின் எல்லா ஆட்களையும் ஒன்று திரட்டி எப்ராயிமுக்கு எதிராக போரிட்டார். கிலயாத்தியர் எப்ராயிம் மக்களை கொன்றனர்.
ஏனெனில் அவர்கள் கிளையாத்தியரே, எப்ராயிமுக்கு மனாசேக்கும் இடையில் வாழும் நீங்கள் எப்ராயிமிலிருந்து தப்பி ஓடி வந்தவர்கள் என்று பழித்துரைத்திருந்தார்கள். கிளையாத்தியர் எப்ராயிமுக்கு உரிய யோர்தானின் தொங்கு பாலங்களை கைப்பற்றிக் கொண்டனர். எப்ராயிமிலிருந்து தப்பி ஓடி வந்தவர்களுள் ஒருவன், நான் கடந்து செல்கிறேன் என்று சொன்னான். கிளையாத்தியர் அவரிடம், நீ எப்ராயிமை சார்ந்தவனா என்று கேட்டார். அவன் இல்லை என சொன்னான். அவர்கள் அவனிடம், ஷிப்போலத்து என சொல் என்பர். அவன் அவ்வார்த்தையை சரியாக உச்சரிக்க முடியாமல் சீபோலத்து என்க உடனே அவர்கள் அவனை பிடித்து யோர்தானில் வழித்தடங்களில் கொல்வார்கள். இவ்வாறு அவர்கள் எப்ராயிம் மக்களின் நாற்பத்தி இரண்டாயிரம் பேரை கொன்றார்கள். இப்தா ஆறு ஆண்டுகள் இஸ்ரேல் நீதி தலைவராக விளங்கினார். கிளையாத்தை சார்ந்த இப்தா இறந்து கிளையாத்தின் நகர் ஒன்றில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பின் பெத்லேஹேமை சார்ந்த இப்சான் இஸ்ரேலின் நீதி தலைவராக விளங்கினார். அவருக்கு முப்பத்து முப்பது புதல்வரும் முப்பது புதல்வியரும் இருந்தனர். அவர் தம் புதல்வியரை வேற்றினத்தாருக்கு மணமுடித்து வைத்தார். வேற்றினத்து பெண்கள் முப்பது பேரை தம் புதல்வர்களுக்கு மணமுடித்து வைத்தார். அவர் ஏழு ஆண்டுகள் இஸ்ரேலின் நீதி தலைவராக விளங்கினார். இப்சான் இறந்து பெத்லேஹேமில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பின் செபுலோனை சார்ந்த ஏலோன் பத்து ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். செபுலோனை சார்ந்த ஏலோன் இறந்து செபுலோன் நிலப்பகுதியில் இருந்த அய்யலோனில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பின் பிராத்தோனாகிய இல்லோ இல்லேனின் மகன் அப்தோன் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். அவருக்கு நாற்பது புதல்வரும் முப்பது பேரன்களும் இருந்தார்கள். அவர்கள் எழுபது கோவேறு கழுதைகளின் மீது சவாரி செய்தார்கள். அவர் எட்டு ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். பிரத்துனாகிய இல்லேலில் மகன் அப்தோன் இறந்து அமலேக்கியனுடைய மலைநாட்டு எஃப்ராய் எஃப்ராயிடம் நிலப்பகுதியில் இருந்த பிரத்தோனில் அடக்கம் செய்யப்பட்டார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.